மா <laughs> ain me in aur in punaka dile ka kan kan sakal ir bagra lochi buj phone watta man ko mukha mein arrange kare to bome la pagam baitun ой моту бу я ولكننا نحاولوا أن في <applause> નરમા ની રવા કે દે યે યે બોકળી બોકળી નો મે હું તી દાદી એ અમ્મા ની કેલે બોલ દ அரைவேகம் இது கொச்சை காச்சன் कॉलेज வேலைக்கு மாத்தறது மாத்தறா இந்த தையல் தொண்ட பதத்த காச்சன் गारंटी நீ கேன எல்லத்தி வசச்சன வந்து இங்க பாடம் போயி நீ மயிலா மண்டை போடு மாத்த விட்டுருனே நீதிய சேறிலே கூல் புயல் நீ புயல் பண்ணிட்ட அந்த ரப்பை நம்ம கரெண்டா இதுக்கு பத்தமே இல்ல நான் மோர் கோர லக்கி நார் ஜோர் நீல விவா மேல போறோ வாளே அஞ்சூல் கஸ்ட <laughs> பொரு <laughs> மதிப்புக்கான <laughs> <laughs> ಮಾತ <laughs> ಮ